Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சு பக்கோடா ரெடி பண்ணலாம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன படுத்திருக்கேன் அப்படின்னா, பச்சை பட்டாணி ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு குக்கரில் 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை நம்ம பக்கோடாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். உப்பு எதுவும் சேர்க்காம தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்தாச்சு, உருளைக்கிழங்கு, கேரட் இது எல்லாத்தையும் அவிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி நாலாக கட் பண்ணிக்கோங்க, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க, வத்தப்பொடி ஒரு ஸ்பூன், எலுமிச்சம்பழம் சாறு, கொத்தமல்லி தழை, அப்புறம் கொஞ்சமாக சீஸ் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க, மல்லி இலை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்தாச்சு, மல்லி இலை சேர்த்துக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்த கேரட்டை சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிட்டோம். உருளைக்கிழங்கை நம்ம கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முழு உருளைக்கிழங்கு அப்படியே வேக வச்சு எடுத்தாச்சு. இதை கொஞ்சமாக 2 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே நம்ம வேக வச்சு எடுத்த பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இது காலிஃப்ளவர் வேக வைக்கிறப்ப இருந்துச்சு எக்ஸ்ட்ரா, அது தேவையில்லை, இருந்தாலும் அந்த காய்கறி கூடயே சேர்த்து வேக வச்சாச்சு. உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது சீஸ். சீஸ் நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. நம்ம மெல்ட் ஆனாலும் சரி, மெல்ட் ஆகாத சீஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்தாச்சு, சீஸ் சேர்த்தாச்சு, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்தாச்சு. இது வாழைப்பூ, நம்ம வாழைப்பூவும் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக இந்த பேஸ்ட்டு அதிகமாக இருக்கணும், அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து மீதியை போட்டுக்கலாம். வாழைப்பூவு, இந்த பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக கடலை மாவு, இது எல்லாத்தையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம ஏற்கனவே அரைச்ச பேஸ்ட்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. ரொம்ப தண்ணியாக ஆகிடுச்சி, தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா கடலை மாவு கூட நம்ம கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு சேர்க்கலை, கடலை மாவு, வாழைப்பூ, நம்ம அரைச்ச பேஸ்ட், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு.
பக்கோடாக்கு போடுறப்ப நம்ம கையில் ரொம்ப ஒட்டக்கூடாது, அந்தளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் சூடு ஆனதும் கொஞ்சமாக எடுத்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயில் நம்ம எந்த மாதிரி ஷேப்பும் ரெடி பண்ண வேண்டாம். சும்மா நம்ம கையை வச்சு உதறி விட்டாலே அந்த மாவு போயிடும். நம்ம பக்கோடா தான் செய்ய போகிறோம். அதனால் இதை நம்ம கொஞ்சமாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மாவையும் பேனில் சேர்த்தாச்சு. அரைச்ச பேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை குருமாவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம அதில் கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் நல்லா வேகணும். ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு ஒரு சைடு, இன்னொரு சைடு நல்லா வேகட்டும். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. vegetable பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான காய்கறிகள் பக்கோடா ரெடி. Thank you.